நேற்று முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். பல முருகன் கோயிலில் அர்ச்சனை அபிஷேகம்னு களை கட்டிச்சு. அப்படியே சோசியல் மீடியா பக்கம் வந்தால் நமக்கு பயங்கரமாக அர்ச்சனைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. என்னடா விஷயம் அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாம் ஒரு தகவலை சொல்லியிருந்தோம். இந்த ரஜினியும் கமலும் இணைகிற படத்தை வந்து nelson தான் இயக்க போகிறாரு. இந்த படம் தான் ரஜினியினுடைய கடைசி படம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் தான் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருந்தோம். இந்த தகவல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா ரஜினி கமலும் இணைகிற படத்தை அவங்க கூட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. nelson இயக்குறாருங்கிறது அவங்களுக்கு கூடுதல் சந்தோஷம். அதில் நாம் சொன்ன இன்னொரு வரி தான் ரஜினி ரசிகர்கள் சிலரை ரொம்ப கோபப்படுத்திருச்சு. எல்லாரையும்னு நான் சொல்ல மாட்டேன், சிலரை ரொம்ப கோபப்படுத்தி அதை தான் சோசியல் மீடியாவில் வந்து அர்ச்சனைகளாகவும் அபிஷேகங்களாகவும் நமக்கு போட்டு ஆராதிச்சிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, அது எப்படியா போய் ரஜினியை நீங்கள் கடைசி படம்னு சொல்லுவீங்க, இந்த பாரு ஏர்போர்ட்டில் தலைவர் எப்படி நடந்து வர்றாரு பாரு, இந்த வேகத்துக்கு உங்களால் நடக்க முடியுமாடா முதல்ல அப்படின்லாம் நமக்கு சவால் விட்டுருந்தாங்க. ரஜினி வந்து எப்போவுமே மின்னல் தான். அதில் வந்து நமக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா, இல்லை நம்ம ஏதாவது தப்பாக பேசியிருக்கோமா? எப்போவுமே ரஜினி வந்து அது காந்தம், மின்னல், இடி, அதுக்கு வந்து மாற்றே கிடையாது தமிழ் சினிமாவில். நாற்பது ஐம்பது வருஷமாக அவர் தான் டாப்பு. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் அவர் அப்படி ஒரு முடிவெடுத்திருப்பதாக வந்த தகவலை தான் நம்ம சொன்னோம். நாம் வந்து அவர் இந்த சினிமாவை விட்டு போயிடணுங்கிறது நம்முடைய ஆசையாக என்ன, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இன்னும் பத்து வருஷம் அவர் நடித்தா கூட அந்த கடைசி சீட்டில் உட்காந்து கை தட்டுகிற பல லட்சம் பேரில் நானும் ஒருத்தனாக இருப்பேன். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நானே சொல்லியிருக்கேன், ரஜினி வந்து அவரை உயிர்ப்போடு வைத்திருப்பதே இந்த சினிமா தான். வீட்டில் உட்காந்துருந்தாருன்னா அவருக்கு வந்து அந்த மனநிலை எப்படி இருக்கும்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது. கடைசி வரை ஒருத்தர் நடிச்சிட்டே இருக்கிறது தான் அவருக்கு வந்து பெரிய இன்பம், மகிழ்ச்சி, அந்த உடம்பே அது புத்துணர்ச்சியாக வச்சுருக்குங்கிறது நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, சிவாஜி வந்து கடைசி காலங்களில் அரசியலுக்கு போனார். அரசியல் ஃப்ளாப் ஆகி சினிமாவையும் விட்டுட்டு வீட்டில் தான் ரொம்ப காலம் இருந்தார். ஆனால் வீட்டில் வந்து அவரை சமாளிக்க முடியாமல் எவ்வளோ சிரமப்பட்டாங்கங்கிறது பல மூத்த கலைஞர்கள்ட்ட கேட்டால் தெரியும். திடீர்னு போனை போட்டு சத்யராஜுக்கு டேய் கிளம்பி வாடாமல் போகிறான். இவர் எவ்வளோ ஷூட்டிங்கில் இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டுட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை. அதே மாதிரி அவருக்கு சிவாஜிக்கு யாரெல்லாம் நண்பர்களோ அவர் பாட்டை போனை போட்டு கிளம்பி வாங்கன்னு சொல்வதும், இவங்க நான் வேலையாக இருக்கேன்னு சொல்ல முடியாமல் ஓடுறதும் இதெல்லாம் நடந்திருக்கு. அவர் வந்து அந்த தனிமையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார் சிவாஜி. அந்த மாதிரியெல்லாம் ரஜினி கஷ்டப்படணுமாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. அவர் வந்து கடைசி வரைக்கும் நடிச்சிட்டு இருப்பதுங்கிறது தான் அவருடைய உடலுக்கு ஆரோக்கியமானது. அதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால் ரஜினி நடிக்கக்கூடாதுன்னோ அல்லது வந்து ரஜினியினுடைய நடிப்பை பிடிக்காமலோ நம்ம ஒரு கருத்தை சொல்லலை. இப்படி ஒரு தகவல் வருது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ரஜினி கமல் படத்துக்கு வருவோம். ஆக்சுவலாக இந்த படத்தை lokesh kanagaraj இயக்குறாரு அப்படிங்கிற தகவல் வரும்பொழுதே அப்போல்லாம் கூலிக்கு முன்னாடி அந்த தகவல் வந்துச்சு. coolie வந்த பிறகு நான் சொன்னது என்னென்னா, இந்த ப்ராஜெக்டில் லோகேஷ் இருக்க மாட்டார் அப்படின்னு முதன்முறையாக அதை நான் தான் சொன்னேன். தொடர்ந்து அதில் உறுதியாக இருந்தேன். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த coolie படத்தினுடைய எந்த இடத்துலையுமே லோகேஷ் க கனகராஜ் தான் ஒரு இயக்குனருங்கிறத நிரூபிக்கவே இல்லை. அந்த எப்போவுமே ஒரு படத்தில் அந்த டைரக்டருடைய சிக்னேச்சருங்கிறது ஒன்று இருக்கணும். அடடா இந்த இடத்துல பின்னிட்டாரே அப்படின்னு நம்ம கை தட்டணும். அப்படி யோசித்து யோசித்து சந்தோஷம் பண்ணணும். அவர் தான் டைரக்டர். அது மாதிரி பல இயக்குனர்கள் இருக்காங்க. இன்றைக்கும் நீங்கள் பைசன் படத்தை போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பிரமிச்சு போகிறதுக்கு அவ்வளவு காட்சிகள் இருக்குது. டைரக்டோரியல் டச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது படத்தில் இருந்தால் தான் அவர் டைரக்டர். சும்மா ஸ்டன் மாஸ்டர் வந்து ஒரு ஆயிரம் பேரை வச்சு அடித்து பறக்க விட்டா அதற்கான பெருமையை ஸ்டன் மாஸ்டருக்கு தான் நம்ம கொடுக்கணுமே தவிர டைரக்டர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி காதல் காட்சிகளில் கூட ஒரு நளினம், ஒரு அதில் ஒரு கவித்துவம் இருக்கணும். ஸோ அப்போ தானே அது வந்து ஒரு டைரக்டராக நம்ம முன்னாடி நிற்பார். ஸோ அது எதுவுமே இல்லாமல் lokesh kanagaraj ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. இவர் எப்படி ரஜினி கமல் படத்தை தாங்குவார், இவர் வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொன்னால், அப்புறம் கூடுதலாக நான் கேள்விப்பட்ட ஒரு தகவலை இந்த நேரத்தில் வேணால் நான் சொல்ல விரும்புகிறேன். ரஜினி எப்போவுமே டிக்னிட்டி, ரஜினின்னா டைம், ஆன் டைம். அதுதான் நீங்கள் ஒரு படத்தில் காமிப்பாங்க, ஒருத்தர் அப்படி போவார், கடிகாரத்தை திருப்பி வைப்பாங்க. கடிகாரம் வந்து தப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு, அவர் கரெக்டாக இந்த டயத்துக்கு தானே போவாருன்ட்டு அந்த கடிகாரம் உள்ளேயே திருப்பி வைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நபர் தான் ரஜினி. ஆறு மணிக்கு ஷூட்டிங்னா வித்து மேக்கப்போட அஞ்சு ஐம்பதுக்கு வந்து உட்காருகிற ஒரு மனிதர் அவர். அவர் வந்து அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்செல்லாம் லோகேஷ் ஷூட்டிங்க்கு வந்திருக்கிறார். ஒரு டைரக்டர் தான் ஒரு ஹீரோ வர்றதுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கணும். ஆனால் இவர் வந்து ரஜினி வந்த பிறகு லேட்டாக வந்திருக்கிறார். அதையெல்லாம் ரஜினி கவனிச்சுட்டே இருந்திருக்கார். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்துக்கு லோகேஷ் வேணாங்கிற முடிவை அவர் எடுத்தார். ஒருவேளை coolie வந்து மிகப்பெரிய ஹிட்டாக இருந்துன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, இந்த மைனஸ் எல்லாமே மறைஞ்சிருக்கும், சரி ஓகே அப்படின்னு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு டைரக்டராக அந்த படத்தில் பல இடங்களில் லோகேஷ் மிஸ் ஆகிருக்கிறாருங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கோம். அதன் காரணமாக தான் அந்த படத்தை லோகேஷ் இயக்க முடியாமல் போச்சு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த முயற்சியை அவர் கையில் எடுத்துகிட்டே இருந்தார். கமல் மூலமாக ஒரு கதைக்கு ரெண்டு கதை சொல்லி, ரெண்டு கதைக்கு மூணு கதை சொல்லி எப்படியாவது ரஜினியை கன்வின்ஸ் பண்ணணும்னு போராடினார். ஆனால் கடைசி வரைக்கும் ரஜினி வந்து பிடி கொடுக்கவே இல்லை. ரஜினி எப்போவுமே ரொம்ப பூடகமான ஆள். இந்த ஏர்போர்ட்டில் அழகாக இந்த படத்தை வந்து ராஜ்கமலும் ரெட் ஜெயிண்ட்டும் சேர்ந்து தயாரிக்கிறாங்க, நானும் கமலும் நடிக்கிறோம், ஆனால் இன்னும் டைரக்டர் முடிவாகலைங்கிறத அண்டர்லைன் பண்ணிட்டு போனவர் அவர். ஸோ அதனால் அவரும் வந்து கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்துட்டார். அதற்கப்புறம் தான் nelson அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வரப்போகிறாருங்கிற தகவல்கள்லாம் வருது. இப்போ இந்த jailer டூ ஒரு மிகப்பெரிய ஹிட்டாகி அதற்கப்புறம் nelson சொல்கிற அந்த முழு கதையும் ரஜினிக்கு பிடிச்சதுன்னா கட்டாயமாக அந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் அவங்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து நிலவரம். ஸோ இதை வந்து நாம் சொன்னது பல பேர் என்னவா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஏதோ ரஜினி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழோட ரிட்டையர் ஆயிடணும் அப்படின்னு நாமெல்லாம் விரும்புவதாக நினச்சிக்கிட்டீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இன்னும் நூறு படத்தில் நடித்தால் கூட ரஜினியை விரும்புகிறாள்ல நானும் ஒருத்தனுங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் அந்த ரஜினிக்கும் கமலுக்குமான இந்த நட்பு, அவங்க ஒரு காலத்தில் அஜித் விஜய் மாதிரி முறைச்சிக்கிட்டு நின்னவங்க தான். அது வந்து இந்த ரெண்டு ரசிகர்களும் ரெண்டு பிரிவாக நின்னா தான் படம் ஓடுங்கிறதுக்காக நின்னது தான். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள ஒரு ஆழமான நட்பும் அன்பும் எல்லா காலத்துலேயும் இருக்குது. உதாரணத்துக்கு வேணும்னா ஒரு பழைய சம்பவத்தை நான் சொல்கிறேன். மலையூர் மம்பட்டியான் படத்தை வந்து ஹிந்தியில் ரீமேக் பண்ணாங்க. அதில் வந்து ரஜினியும் சரிகாவும் தான் நடித்தாங்க. அப்போ ஒரு நாள் படப்பிடிப்பில் கமல் வர்றாரு. அப்போ கமலும் சரிகாவும் பயங்கரமாக காதலின் உச்சத்தில் இருந்த டைமு. ஒரு ரெண்டு பெரிய ஹீரோ அன்றைக்கி அவங்க தானே டாப்பு. இப்போ கமல் வந்து ரஜினி ஷூட்டிங்க்கு வர்றாருன்னா எப்படி இருக்கும்? ஒரே பரபரப்பாகி போச்சு யூனிட்டெல்லாம். அப்படியே எல்லாரும் வந்து சார் சார்னு கூப்பிட்றாங்க. பயங்கர மரியாதை கமலுக்கு. கமல் என்ன பண்ணார், ரஜினி காதில் சரியாக பார்க்க வந்திருக்கேன், ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசிட்டு கிளம்பிடுறேன் அப்படின்னோடனே ஓகே ஓகே கேரியான் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி போய் ஒரு சேரில் உட்காந்துட்டார். சரிகாவை சரிகாட்ட பேசிட்டு போகிறேன்னு சொன்ன கமல் வந்து காலையில் ஒரு பதினோரு மணி வாக்கில் உள்ளே போனவர் மத்தியானம் மூணு மணி வரைக்கும் வெளியில் வரவே இல்லை. மொத்த யூனிட்டும் அப்படியே உட்காந்து தூங்கிட்டாங்க. ஒரு பக்கம் ரஜினி தரையில் பெட்டை விரித்து தூங்கிட்டார். ரஜினியினுடைய பழக்கம் என்னென்னா, படப்பிடிப்பில் வந்து கொஞ்சம் பார்ப்பார், இந்த லைட்டு கீட்டு மாற்றுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது, ஒரு ஷிஃப்டிங் லேட் ஆகுது அப்படின்னா அப்படியே தரையில் துண்டை விரித்து படுத்துருவார். அப்போல்லாம் முத்தப்பான்னு ஒரு மேக்கப் மேன் ஒருத்தர் இருந்தார். அவர் பின்னாடி நின்றுட்டு இருப்பார். ஜெயராம்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் கூடவே ரஜினி நிழல் மாதிரி இருப்பார் ஒருத்தர் அவர். ஸோ அந் அந்த காலகட்டத்தில் ஜெயராம் இருந்தாரான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட்டு ரஜினியினுடைய கூடவே இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே தள்ளி தள்ளி நிற்பாங்க. ரஜினி படுத்து தூங்கியே விட்டார். மூணு மணிக்கு தான் கமல் வந்திருக்கிறார் வெளியில். அதற்கப்புறம் படப்பிடிப்பு ஆரம்பித்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் ஒரு ஹீரோ உள்ளபடியே அந்த இடத்தில் கோபம் வந்து உச்சத்தில் இருக்கும். ஏன்னா ரஜினி வந்து அப்படியே பறந்து பறந்து ஓடி ஓடி நடித்த காலம் அது. இந்த டேட்டு போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் கஷ்டம். இந்த ஒரு நாளுங்கிறது அவருக்கு அவ்வளவு பெரிய விஷயம் அது. ஆனால் கமலை வந்து ரஜினி அப்படியே புன்சிரிப்போட வழி அனுப்பிச்சு வச்சார். அதுதான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்வதுங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். இன்னைக்கு கமலுக்கு வந்து தக்லைஃப் படத்தில் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபா கிட்ட லாஸு. இவரே ஓன் ரிலீஸ் பண்ணார். பல இடங்களில் திருப்பி தர வேண்டியது இருந்தது. பல இடங்கள்ல இல்லை, மொத்த இடங்கள்லையுமே திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. எல்லாத்தையுமே திருப்பி தரதா உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. இந்த கடனை அவர் அடைச்சாகணும். ஸோ அதற்காகத்தான் ரஜினி வந்து உடனடியாக sundarcயை கூப்பிட்டு இந்த படத்தை கமலை தயாரிக்க சொல்லி ஒரு டேட்டு கொடுத்து போகிறாங்க. ரொம்ப சீக்கிரம் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆக போகுது. எதற்கு சொல்ல வர்றேன்னா, ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்கிற படம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் வரும். ஒருவேளை வராமல் கூட போகலாம், அது தெரியாது. ஏன்னா அது காலத்தின் கையில் இருக்குது. இப்போதைக்கு ஒரு வருஷங்கிறத தள்ளி போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம்னு வச்சுக்கோங்க, தள்ளி போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு வருடத்திற்கு இடையில் என்ன வேணாலும் நடக்கும். சினிமாங்கிறது அப்படி தானே. ஸோ அதனால் வந்து அது அன்றைக்கி நடக்கும்போது பார்த்துப்போம். ஆனால் இம்மீடியட்டாக நாம் ஒரு ரிலீஃப் கமலுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக sundarcயை கூப்பிட்டு டக்குன்னு ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணார் பாருங்க. அதுதான் ரஜினி. அந்த பண்பை நம்ம எப்போவுமே வியக்கிறோம். ரஜினி வந்து திரையுலகத்தை போ விட்டு போகணும்னு ஒரு காலத்துலேயும் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவர் இருக்கணும். அவர் இருந்தால்தான் திரையுலகத்திற்கு புத்துணர்ச்சி.